முறைப்படி சடங்கு பண்ணானா அது பெருமையா? ஏண்டா நீ ஜப்பான்ல இருந்து மாப்பிள்ளை தேடுவ, பக்கத்துல படிச்சு ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளத்துல கோல்டு மெடல் வாங்கின கவின் உனக்கு ஒத்து வராதா? அவங்க ஏத்துக்க மாட்டியா? அது நம்ம மாவட்டத்தை இன்னும் கொடுமை. இப்போ விவசாயம் எந்த சமூகம் அதிகமா செய்யும் தெரியும். விவசாயம் பண்ற ஆண்களையே அவங்க சமூகத்து பெண்களை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு மாடு மேய்க்க தான் தெரியுது, அவனுக்கு மா ஏறு மூட்டை தான் தெரியுது, அவனுக்கு வலைதளம் பார்க்க தெரியல, அவனுக்கு கம்ப்யூட்டர் பார்க்க தெரியல, அவனுக்கு எஸ்எம்எஸ் கொடுக்க தெரியல, அவனை நான் கட்டிக்கிட்டு என்ன பண்றதுன்னு அவன் சமூகத்து பெண்களை கட்டிக்க மறுக்குது. இப்ப எங்க போறாங்க தெரியுமா? கேரளாவுக்கு போறான் பொண்ணு தேடிட்டு கேரளாவுக்கு போறான். இப்போ அங்கேயும் தயாரா இருக்காங்க. அவன் இப்ப முழிச்சுக்கிட்டான், இவன் வந்தா கொன்றுவான்னு தெரிஞ்சு அவன் இங்க வந்து ஆய்வு ஆய்வு பண்ணி பொண்ணு கொடுக்குறான். இப்ப அந்த நான் எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளவு தூரம் சமூகத்தில் இருக்கக்கூடிய நிலையை உணராமல் சமூக நிலை ஒரு பக்கம் மாறிட்டே இருக்கு, மாறிட்டே இருக்கு. பெரியார் இதைத்தான் சொன்னாரு. ஒரு காலத்துல ஆண் படிக்க தனி பள்ளிக்கூடம், பெண்கள் தனி பள்ளிக்கூடம் இருந்தது. பெரியார் தான் சொன்னார், இருபாலரும் படிக்கின்ற பள்ளிக்கூடங்களை தொடங்கி அப்பதான் அந்த இடைவெளி நீங்கும், அப்பதான் பழகுவாங்க அப்படின்னு பெரியார் சொன்னார். இன்னைக்கு அது ரொம்ப எளிமையாயிருச்சு. பெண்கள் எல்லாம் இன்னைக்கு வேலைக்கு போறாங்க. அதே குறிப்பா ஐடி பெண்கள் ஆண்கள் எல்லாம் சமமா இருக்காங்க. அங்க எப்படி அந்த காதலை தடுக்க முடியும்? அப்படி எப்படி இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர்கள்ல பார்க்கிறோம், இங்கே உதாரணமே இருக்கு. பார்ப்பனர்கள் அவங்க ஜாதியே பார்க்கறது, அதுவும் அருந்ததியா இருந்தாலும் கூட பரவாயில்லன்னு ஏத்துக்கிறான். நாம எல்லாமே நடத்த வச்சோம். பாப்பா ஏத்துக்கிறான். அருந்ததிய பொண்ண பையனை பையனை பார்ப்பன பெண் ஏத்துக்குது. அங்க இது வரைக்கும் நாம கேள்விப்பட்டிருக்கிறோமா அக்ரஹாரத்துல ஆணவ படுகொலை நடந்ததுன்னு? நடக்கவே நடக்காது. அவன் வளர்ந்துட்டான். நாமெல்லாம் ஆதங்கப்படணும். அவனை பாரு, அவன் மாறி நம்ம சமூகம் மாறலையேன்னு கவலைப்படணும். அவன் மாறிட்டே இருக்கான், போயிட்டே இருக்கான். அதனால எங்க போயிட்டான்? நேரா அமெரிக்க துணை ஜனாதிபதிக்கு போயிட்டான். மாறி மாறி போனதனுடைய விளைவு அமெரிக்க கமலா ஹாரிஸ் ஒரு பார்ப்பன பெண், பார்ப்பன தீங்கிறதுக்கு கமலாங்கிற பேர்லயும் இருக்கு. அது துணை ஜனாதிபதி அளவுக்கு போறான். அவங்க அங்க படுகொலை நடந்ததா ஆப்பிரிக்க பெண்ணை அவங்க அம்மா கல்யாணம் பையனை அவங்க அம்மா கல்யாணம் பண்ணிச்சு. ஆப்பிரிக்காவுக்கும் ஒரு இந்துவுக்கும் பிறந்ததுதான் கமலா ஹாரிஸ்.
அது ஆப்பிரிக்க ப- பையனை கல்யாணம் பண்ணி அமெரிக்காவுக்கே துணை ஜனாதிபதி. அந்த சமூகம் எனக்கு ஏதாவது வெறுப்பு காட்டுச்சா என்ன பண்றான்? அங்க வந்த உடனே மன்னார்குடியில பட்டாசு வெடிக்கிறான் அகரகாரத்துல, தான் சமூகத்து பெண்ணு அமெரிக்காவுல வந்துருச்சுன்னு. எப்பையா நீ வர்றது? தென் மாவட்டத்துல இதெல்லாம் நினைச்சு பார்ப்பீங்களா? நீங்க அமெரிக்காக்கெல்லாம் போகாதீங்க. தென் மாவட்ட மக்களே, வட மாவட்ட மக்களே, குறைஞ்சது சென்னைக்காவது வாருங்க, குறைஞ்சது ச- பம்பாய் மாறி மாறணும், வா- வாங்க, அந்த அளவுக்காவது மாறுங்க. நாம அமெரிக்கா போய் எட்டணுங்கிறது அல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த சாதி ஆணவம் வெறி இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது குறிப்பா இன்னைக்கு அரசு ஆணவ படுகொலை க- எதிர்த்து ஒரு சிறப்பு சட்டம் நிறைவேற்றணும்னு நாம் தொடர்ந்து வலியுறுத்துறோம். அரசு நிறைவேற்றணும். இந்த அரசு நிறைவேற்றாமல் எந்த அரசும் நிறைவேற்றுகின்ற வாய்ப்பே கிடையாது. இவர்கள் தான் நிறைவேற்ற முடியும். அவர்களுக்கு ஆதரவாக உயர் நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பே தீர்ப்பு இருக்கின்றது. இந்த காதல் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் தனி பிரிவு இருக்க வேண்டும். அந்த தனி பிரிவு அவர்கள் மீண்டும் அந்த காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் அவர்கள் ஊருக்கு வீட்டுக்கு செல்ல முடியாது என்கின்ற போது அந்த காவல் நிலையமே, காவல் அதிகாரிகளே அவர்கள் தனியாக குடியிருக்க வாய்ப்பு வசதிகளை செய்து கொடுத்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் அதற்கான அஹ், எண்கள் வைக்க வேண்டும். காதல் வரக்கூடியவர்களுக்கு பாதுகாக்கின்ற வகையில தனி தொலைபேசி எண்கள் வழங்க வேண்டும் என்றெல்லாம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அதை அந்த உத்தரவுகளையாவது தமிழக அரசு அமுல்படுத்த வேண்டும். இன்றைக்கு நம்பி காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் காவல் நிலையத்துக்கு போக முடியாது. ஏன்னா அந்த காவல் அதிகாரி தப்பி தவறி அவர் அந்த பொண்ணுடைய ஜாதியா இருந்தா அவங்க அப்பா அம்மா கூட வர வேண்டியதில்லை, இவர் பேசிய கொன்றுவார். அந்த பெ- பெண்ணை இழிவுபடுத்திய கொன்றுவாங்க. அந்த அளவுக்கு சாதியை கட்டு இறுகி போயிருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். காக்கி சட்டைகளுக்குள்ள எப்படி கருப்பு சட்டைக்குள்ளேயோ எப்படி சிவப்பு சட்டைக்குள்ளேயோ சாதி இருக்கக்கூடாது என்பது கொள்கையோ, அதுபோல காக்கி சட்டைக்குள்ளேயும் ஜாதி இருக்கக்கூடாது. எல்லோருக்குமானவர்கள் காக்கி சட்டை என்பது எல்லா மக்களுக்குமானவர்கள், அவர்கள் எல்லோருக்காக இருக்க வேணும். அங்க வந்த உடனே மீண்டும் அவர்களுக்கு, அதனாலதான் நாங்க இந்த முழக்கத்தை வைக்கிறோம். எந்த பகுதியில எந்த சாதி அது ஆதிக்க சாதியா இருக்கோ அந்த பகுதியில அந்த ஆதிக்க சாதியை சார்ந்த ஆ, அதிகாரிகளை நியமிக்க கூடாது. எஸ்பி, குறிப்பா எஸ்பி இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்டர் வரைக்குமே அந்தந்த சாதியை சார்ந்தவர்கள் வேறு சாதியைத்தான் அங்கே நியமிக்க வேண்டும். அப்போதுதான் கொஞ்சமாவது கொஞ்சமாவது இந்த நிலை மாறும். ஆகவே அரசு உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும். இதுபோல சாதி மறுப்பு திருமணம் செய்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே தனி இடஒதுக்கீடு வழங்குவார்களானால் இன்னும் இது மேல் நோக்கி எல்லோருமே அதை நோக்கி செல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி.
அம்மாவை இன்னுமே கைது பண்ணல. கைது பண்ணாம உடலை மட்டும் அடக்கம் பண்ணிடுங்க, உங்களுக்கு ரெண்டு நாள்ல நாங்க கைது பண்ணிடுறோம் அப்படின்ற உறுதியை கொடுத்துதான் பண்ணியிருக்காங்க. என்ன போராடியும் மக்கள் இவ்வளோ பேர்கிட்ட இருந்து குரல் எழுப்பியுமே அவங்களை காப்பாத்துவதற்கான வேலையை காவல்துறையும் அரசும் சேர்ந்தே செஞ்சது. அந்த குடும்பம் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டாச்சு. இதே இது எங்க மக்கள் மீது இது மாதிரியான வழக்குகள் போட்டிருந்தா இந்நேரம் காவல்துறை வந்து எங்க வீடுகளை சூறையாடி இருக்கும், குடும்பங்கள்ல இருக்கிற ஒவ்வொருவரையும் விட்டிருக்க மாட்டாங்க. ஆனா அதுவே நாங்க காவல்துறையில போய் வழக்கு கொடுக்கும் போது அந்த வழக்க அந்த வழக்குல இருக்கிற குற்றவாளிகளை காப்பாத்தணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல ஜனநாயகமா இருக்கும்? தொடர்ச்சியா ஆணவ படுகொலைகள் நடந்துட்டே இருக்கு. தனிச்சட்டம் கேட்டு ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துலயே நிறைய முறை இதே இயக்கங்கள் இங்க இதே மாதிரி கூடி கேட்டுட்டே இருக்கும். இந்த இயக்கங்கள் தான் இந்த அரசு வரணுன்றதுக்காக ஒவ்வொரு வீதியா அலைஞ்சு ஓட்டு கேட்டாங்க. அதே இயக்கங்கள் தான் இப்ப உங்ககிட்ட வந்து கோரிக்கையா ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு கேக்குறாங்க. இது வெறும் ஒரு நபரான விஷயம் இல்ல, நிறைய இளைஞர்களோட உயிர், அடுத்த தலைமுறையினோட பயத்தை போக்குவதற்காக கூட நீங்க ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றிதான் ஆகணும். இன்னைக்கு வந்து நீங்க தனி சட்டம் இயற்ற முடியாதுன்னு மக்கள் மன்றத்துல சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒற்றை கோரிக்கையா ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும் அப்படின்னு கேக்குறோம். நன்றி.
திமுக ஆட்சியா இருக்கலாம், தொடர்ச்சியாக கூட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அந்த நிர்பந்தத்துக்கு நாம் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுல முக்கிய பிரச்சனை என்னன்னா, கவின் பத்தி அனைவரும் பேசுவாங்க. இந்த ஆணவ படுகொலைன்னு அரசு ஒத்துக்குதா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி படுகொலை நடக்கும்போது அரசு கிட்ட போய் நம்ம போடுற சண்டை இருக்கே, அது ரொம்ப கடுமையானதுதான். பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் இவங்க தான் போய் முழுக்க முழுக்க சண்டை போடுறோம் தவிர இந்த கட்சிகள் சொல்லக்கூடிய எந்த கட்சியும் இதுல பெரிய கவனம் செலுத்துறதா எனக்கு தெரியல. இதுல என்ன சிக்கல்னா, அந்த ஆணவ படுகொலை வகைப்படுத்தும் போது என்ன சொல்றாங்கன்னா, இறந்தவர் கண்டிப்பாக தலித் சமூகத்தை சேர்ந்தாதான் அது ஆணவ படுகொலை வரும்.
அதே மாதிரி கொல்ல அந்த கொலையாளி இருக்கான்ல, கொலையாளி எம்பிசி பிசி ஏதோ ஒரு சமூகத்தை சேர்ந்தாதான் ஆணவ படுகொலை வரும். ஒரே சமூகத்துக்குள்ள நடந்தா ஆணவ படுகொலை எடுத்துக்க மாட்டாங்க. ஒருவேளை இளையர்ல இறந்து போனது, ஏன்னா நம்ம கனகராஜ் வர்ஷினி பிரியா வழக்குல தெரியும், கனகராஜ் இறந்தப்ப அது வெறும் படுகொலை, அது ஜாதி ஆணவ படுகொலை அவங்க எடுத்துக்கவே இல்லை. வர்ஷினி பிரியா இறந்த பிறகு ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, இருந்து இறந்த பிறகுதான் அதை ஆணவ படுகொலை எடுத்துக்கிறாங்க. அந்த விஷயம் தான் இன்று வரைக்கும் பல ஜாதி வந்து பல ஜாதி வெறியர்கள் தப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு நல்லா தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு அறுபத்தஞ்சு ஜாதி ஆணவ படுகொலைகள் ஆவணப்படுத்தப்படுது இங்க இவ்வளவு நடந்திருக்குன்னு. ஆனா அரசு ஒத்துக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எத்தனை ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்துன்னு பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்படுது.
என்ன பண்ற இது?
தமிழ்நாடு அரசு கொடுத்த ரிப்போர்ட் இந்த பதினேழுல இருந்து இருபத்தி ஒரு வரைக்கும் மூன்றே மூன்று ஆணவ படுகொலை தான் நடந்திருக்குன்னு அப்பட்டமாக பச்சையாக பொய் சொல்றாங்க. யாரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறவங்க, இங்க இருந்து அமைச்சர், இங்க யார் அமைச்சிருப்பா? சமூக நலத்துறை அமைச்சர் தான் அமைச்சிருக்க முடியும். அந்த ரிப்போர்ட் தான் படிக்கிறாங்க. அவ்வளவு அப்பட்டமாக ஆளும் அரசு யாராக இருந்தாலும்
ஒரே ஃபோட்டோ
ஆமா,
இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்கள் உயிர்ங்கிறது ரொம்ப கிள்ளுக்கிடையாதான் இருக்கு.
குவாலிட்டி
எது நல்லா இருக்கு?
நேத்து கூட நமக்கு தெரியும் தெரியும் உடுமலைப்பேட்டையில பட்டி சாரி பழங்குடி சமூகத்தை சார்ந்த மாரிமுத்து இறந்திருக்காரு. அந்த காட்சியை பார்த்தாலே தெரியும். அவர் தூக்கு போட்டு
இதான் நல்லா இருக்கு.
இல்லை.
சொல்றீங்க, கையை நீட்ல தொட்டுடலாம் ஷவர், அதுல தூக்கு மாட்டி தொங்கிட்டாருன்னு அதுக்கு கூட போய் சண்டை போட்டு பழங்குடி மக்கள் சங்கம் போய்
இப்போ பாருங்க.
ம், எப்படி?
சண்டை போடுறதுக்கு அப்புறம் அது புகைப்பட வீடியோ எடுத்து இப்பதான் ஒரு தனிநபர் ஒரு தனி நீதிபதி போட்டு விசாரணைக்கு உட்படுத்துறாங்க.
ஏதோ வேலையை காட்டுறேன்.
இந்த வகையில இந்த பட்டியல் பழங்குடி மக்கள் இறந்தால் மட்டும் இந்த அரசு இயந்திரங்கிறது அனைத்து ஓட்டைகளையும் தேடி அதை எப்படியாவது ஆணவ படுகொலை இல்ல, அது ஜாதி படுகொலை இல்ல, அது இயல்பான ஒரு கொலை அப்படிங்கிறத கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆகவே இந்த ஜாதி மறுப்பு திருமண சட்டத்திலேயே நாம் அந்த மாற்றங்களை கொண்டு வர கொண்டு வர சொல்லி அரசு கிட்ட வலியுறுத்தணும். ஏன்னா இந்த ஜாதி மறுப்பு திருமணங்கிறது ஒரு எஸ்சியும் பிசி இல்ல எஸ்சி எம்பிசி செஞ்சாதான் அது ஜாதி மறுப்பு திருமணம். மற்றபடி பிசிலே ரெண்டு பேரும் ஜாதி செஞ்சாலோ இல்ல எஸ்சி பட்டியலே ரெண்டு பேரும் ஜாதியில மாத்தி பண்ணாலோ அது ஜாதி மறுப்பு திருமணம் கிடையாது. அப்படிங்கறதுனால இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிற டெர்மினாலஜி அதுக்கு ஒத்து வரதில்ல. ஆகவே ஒவ்வொரு முறையும் இப்படிப்பட்ட படுகொலை நடக்கும் பொழுது நம்ம அரசுக்கு மன்றாடுவதற்கு பதிலாக அரசு கண்டிப்பாக இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இப்போதாவது இன்னும் காலம் கணக்குல இன்னும் இந்த அரசு திராவிட மாடல் அரசு நம்ம சொல்லக்கூடிய இந்த அரசு இன்னும் ஒரு எட்டு மாத காலம் ஆட்சியில் இருக்க போகுது. ஆனா அந்த காலகட்டத்திலாவது முதல்வர்கள் மனது வைத்தால் இதற்கு எதிராக தனி சட்டத்தை கொண்டு வர முடியும்னா முடியும். ஏன்னா மெஜாரிட்டி அரசு தான், ஒண்ணு மைனாரிட்டி அரசு கிடையாது. ஆகவே போலி காரணங்கள் சொல்லி இல்ல ஜாதிய ஆட்களுக்கு ஆட்கள் நெருக்கடிக்கு ஆட்படாமல் முதல்வர்கள் இந்த கோரிக்கையை உடனடியாக கண்டுகொண்டு ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை இங்கு கோரிக்கையாக வைத்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்களே.